கூலி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினியோட குட் புக்ஸ்ல இருந்து லோகேஷ் கனகராஜ் காலி. லோகேஷ் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சு ரஜினிட்டு அனுப்புறாரு. ஆனா லோகேஷ் மேல ரஜினிக்கு அந்த நம்பிக்கை இல்லை கூலிக்கு அப்புறம். நீங்க வந்து ஒரு கார்த்தி படத்துல போய் எழுபத்தஞ்சு கோடி கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா இது எந்த விதத்தில் சரியா இருக்கும்? ஜாதி ரீதியா படம் எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனரோட ரஜினி சேர்ந்து இன்னைக்கு பணியாற்றுவார் அப்படின்னா பணியாற்ற மாட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அந்த rajini kamal சேர்ந்து நடிக்கிற படம் வந்து ஜனவரியில தான் ஆரம்பிக்க போறாங்க.
Cinema Square நேயர்கள் வணக்கம். நான் உங்க பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்டர்வியூல நம்ம கூட சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
லோகேஷ் கனகராஜ் சார் ரீசெண்டாக கூலின்ற ஒரு படம் கொடுக்குறாரு. அந்த படத்துடைய ரிலீஸ்க்கு முன்னாடி ரஜினி அவர்கள் வந்து பயங்கர சந்தோஷமா இருந்தார். ரஜினி சார் கண்டிப்பா இந்த படம் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் தொட்டுடும்ன்ற ஒரு நம்பிக்கையில இருக்கு. பட் ரிலீஸ்க்கு அப்புறமா வந்து அதோடைய ரிசல்ட்டை பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாருக்குமே வந்து கலவையான விமர்சனங்கள் இருந்தது. அண்ட் rajini kamal இணைஞ்சு பண்ண போற படத்தை லோகேஷ் கனகராஜ் தான் இயக்க போறாருன்ற நியூஸும் படத்தோடைய ரிலீஸ்க்கு முன்னாடி இருந்தது. அதுக்கப்புறமா அது கிடையாது அப்படின்ற டாக்ஸும் இருந்தது. லோகேஷ் அவர்கள் தொடர்ந்து மூணு கதைகள் வந்து ரஜினி சார் கிட்ட சொல்லியிருந்தாரு. அந்த மூணு கதையுமே வந்து ரஜினி சார் ரிஜெக்ட் பண்ணார் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை சார்?
உண்மைதான். அதாவது வந்து கூலி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினியோட குட் புக்ஸ்ல இருந்து லோகேஷ் கனகராஜ் காலி. கூலி ரிலீஸ் ஆன அன்னைக்கே பார்த்தீங்கன்னா கலவையான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிச்சு.
ஆமா சார்.
அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் படத்தையே ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இவ்வளோ வந்து லாஜிக் இல்லாத சீன்கள்லாம் வச்சிருக்காரு, இவ்வளோ வந்து கதையில வந்து ஓட்டைகள்லாம் இருக்கு. ஒரு லோகேஷ் கனகராஜ் வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்த படங்கள்லாம் பெரிய வெற்றி படங்களா கொடுத்தாரு. அதாவது வந்து இந்த தமிழ் சினிமால யங்கர் ஜென்ரேஷன்ல ஒரு முக்கியமான இயக்குனரா லோகேஷ் கனகராஜ் வருவாரு அப்படிங்கிற பார்வை அந்த மக்கள்கிட்ட வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது காரணம் என்னன்னா, முதல் படம் வந்து மாநகரமே நல்ல படம், அது ஒரு சின்ன படமா இருந்தாலும் நல்ல படம்.
ஆமா சார்.
அதுக்கப்புறம் கைதி வந்து பெருசா பேசப்பட்ட பெரிய வெற்றி படமா அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து லோகேஷ் கனகராஜ் எடுத்த மாஸ்டர் அதுவுமே ஹிட் அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் விக்ரம், அது நீங்க சொல்லவே வேணாம், கமல்ஹாசனோட கேரியர்லேயே பார்த்தீங்கன்னா அதிரிபுதிரியான வெற்றி, அதிரிபுதிரியான கம் கலெக்ஷனை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த நாலு படத்துக்கு அப்புறம் லோகேஷ் கொடுத்த லியோ படம் இருக்கு பார்த்தீங்களா, அது விஜய் ஹீரோ. அந்த படமே பார்த்தீங்கன்னா ஒரு டிவைடடான ஒப்பீனியன் தான். அது ஒரு பெரிய எப்படி சொல்றது, முழு வெற்றி படம்னு நம்ம சொல்ல முடியாது. அது வந்து ஒரு ஒரு கலவையான விமர்சனங்கள் தான் வந்துச்சு.
கண்டிப்பா.
நிறைய பேர் அந்த படத்தை கொண்டாடலை, அதான் உண்மை உண்மை. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில ரஜினி வந்து கூலி படம் பண்றதுக்கு லோகேஷ் நம்பி அந்த படத்தை கொடுத்தாரு. ரஜினிக்கு லோகேஷை சிபாரிசு பண்ணது யார் அப்படின்னா அனிருத் தான் வந்து ரஜினிக்கு லோகேஷை சிபாரிசு பண்ணாரு. ரஜினி வந்து லோகேஷ் கிட்ட கதை கேட்கும்போது லோகேஷ் வந்து ரெண்டு கதை சொல்றாரு. ரெண்டு கதையில ஒரு கதை வந்து ரஜினி வந்து வில்லனா நடிக்கிற மாதிரி, அதாவது வில்லன் பேட்டர்ன்ல இருப்பா இருக்கும் இல்லையா, ஒரு ஆன்டி ஹீரோ சப்ஜெக்ட் ஒன்று சொல்றாரு.
Okay sir.
அது ரஜினிக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. அதை டெவலப் பண்ண சொல்றாரு. லோகேஷ் டெவலப் பண்ணிட்டு போய் சொல்றதுக்கு முன்னாடி, சார் அந்த கதை வேணாம், நான் வேற ஒரு கதை வச்சிருக்கேன், அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூலி கதையை வந்து ரஜினி சொல்றாரு. கதையா நீங்க சொல்லும் போது ஒரு ஏற்கனவே பல வெற்றி படங்கள் கொடுத்த இயக்குனர் லோகேஷ்னும் போது ஒரு ஹீரோ அப்படின்னா நம்புவாங்க, அந்த இயக்குனரை நம்புவாங்க. நிச்சயமா அவர் வந்து அந்த படத்தை அந்த குவாலிட்டியோட எடுத்து கொடுப்பாரு, நிச்சயமா சக்சஸ் படமா ஆக்குவாரு அப்படின்ற நம்பிக்கையில ரஜினி வந்து லோகேஷை நம்பி கூலி படம் கொடுத்தாரு. ஆனா லோகேஷ் வந்து அந்த படத்தை வந்து ரஜினி எதிர்பார்த்த மாதிரி கொடுக்கல. முதல் ரெண்டாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா ரஜினி ரசிகர்களுக்கு அந்த படம் பிடிச்சிருந்துச்சா அப்படின்னா கிடையாது.
கண்டிப்பா இல்ல.
மூணாவது பாத்தீங்கன்னா பொதுமக்களால் வந்து பெருசா அந்த படத்தை கொண்டாடினாங்களா அப்படின்னா கிடையாது. பலவிதமான லாஜிக் ஓட்டைகளோட பலவிதமான எப்படி சொல்றது முட்டாள்தனமான சீன்ஸ் எல்லாம் வச்சு ஏ சர்டிஃபிகேட், அது வந்து வன்முறை வேற ரொம்ப ஜாஸ்தி.
அண்ட் ஏ சர்டிபிகேட் வேற சார்.
ஏ சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து அந்த படமே வந்து பெருசா வந்து ஓடலைங்கிறது தான் உண்மை. வணிக ரீதியா வெற்றி படம், ஆனா வந்து பாத்தீங்கன்னா பெருசா மக்களால் கொண்டாடப்பட கொண்டாடப்படாத படம் தான் கூலி. இதுதான் உண்மை. இப்படி இருக்கிற சூழ்நிலையில ரஜினி கமல் இணையறதா ஒரு பிளான் வந்து ரொம்ப நாளாவே இருந்துச்சு. அதாவது ரஜினிகாந்த் வந்து நடிக்கணும், கமலும் சேர்ந்து நடிக்கணும், அந்த படத்தை வந்து கமல் தயாரிக்கணுங்கிற மாதிரி கமல் ரொம்ப நாளாவே ரஜினிகிட்ட அப்ரோச் பண்ணிட்டு இருந்தார். இப்ப இல்ல, ரெண்டு மூணு வருஷமாவே அப்ரோச் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அந்த படத்துக்கு ரஜினி ஏதோ ஒரு காரணத்தினால சம்மதம் சொல்லாம இருந்தாரு. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா சரி நான் அந்த படத்தை நடிக்கிறேன் அப்படிங்கிறது வந்து ரஜினி ஒத்துக்கிட்டாரு. கமல் ப்ரொடியூசர், rajini kamal சேர்ந்து நடிக்கிற அந்த படம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ரஜினியோட கடைசி படம்.
ஓ
அதோட வந்து ரஜினி வந்து ரிட்டையர் ஆகிறாரு. அதோட வந்து ரஜினி வந்து படங்களே நடிக்க போறது இல்லை. அந்த தீர்மானத்துக்கு ரஜினி வந்துட்டாரு, அந்த முடிவுக்கு ரஜினி வந்துட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கடைசி படம்ங்கிறது வந்து ரஜினி கமல் சேர்ந்து நடிச்ச அந்த படமா இருக்கட்டும், ஆடியன்ஸ்க்கு ஒரு பெரிய ட்ரீட்டா இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால ரஜினி இதை ஒத்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த படத்தை வந்து இயக்கிறதுக்கு வந்து கமல் வந்து லோகேஷை வந்து ரஜினிகிட்ட அனுப்புறாரு. காரணம் என்னன்னா கமல் வந்து லோகேஷ் மேல பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு. என்ன நம்பிக்கை அப்படின்னா விக்ரம் படத்துல கமலுக்கு கமலோட கேரியர்லேயே பெரிய மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தவர், ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்தவர் தான் லோகேஷ்.
ஆமா சார்.
அப்படி இருக்கும்போது கமல் லோகேஷ் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சு ரஜினிகிட்ட அனுப்புறாரு. ஆனா லோகேஷ் மேல ரஜினிக்கு அந்த நம்பிக்கை இல்லை. கூலிக்கு அப்புறம் லோகேஷ் சொல்ற கதையெல்லாம் வந்து சரி சரின்னு சொல்லி கேட்டுட்டு லோகேஷ்க்கு எந்த பதிலுமே சொல்லாம ரஜினி திருப்பி அனுப்பிச்சிடுறாரு. அதுக்கு காரணம் கூலியோட தோல்வி. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சினிமால வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு படம் கிடைக்கணும்னா அன்றைய வெற்றியை தான் பார்ப்பாங்க. நீங்க இன்னைக்கு நீங்க வெற்றி படம் கொடுத்தீங்கன்னா உங்களை தேடி எல்லாருமே நடிகர்கள்லாம் வருவாங்க. இன்னைக்கு நீங்க தோல்வி படம் கொடுத்துட்டீங்கன்னா எல்லாருமே வந்து உங்களை விட்டு ஒதுங்கி போக ஆரம்பிப்பாங்க. இதுக்கு நம்ம இந்த இடத்துல ஒரு உதாரணம் சொல்லலாம். என்னன்னா மணிரத்னம், அது வந்து ஆகச்சிறந்த டைரக்டர், டெக்னிக்கலி வெல் அட்வான்ஸ், பிரமாதமான படங்களை வந்து தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த ஒரு இயக்குனர்.
கண்டிப்பா.
பாலிவுட்ல எல்லாம் வந்து படங்கள் பண்ணி அங்க சக்சஸ் பண்ண ஒரு இயக்குனர். மணிரத்னம் படத்துல நடிக்கணும் அப்படின்னா ரஜினி கமல்ல இருந்து எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஆனா மணிரத்னம் தக் லைஃப்னு ஒரு படம் எடுக்கிறார். தக் லைஃப்னு ஒரு படம் எடுத்த வகையில கமலும் அதுல ஒரு தயாரிப்பாளர். கிட்டத்தட்ட கமலுக்கு நூத்தி எண்பது கோடி ரூபா லாஸ் அந்த படத்துல.
அப்பா
ஆ நூத்தி எண்பது கோடி ரூபா லாஸ், பெரிய லாஸ்.
விக்ரம் விக்ரம்ல சம்பாரிச்சதெல்லாம் இதுல விட்டுட்டாரு போல.
ஆமா, விக்ரம்ல சம்பாரிச்சது, அமரன்ல சம்பாரிச்சது எல்லாத்தையும் வந்து தக் லைஃப்ல விட்டுட்டாரு கமலஹாசன்.
ம்.
மணிரத்னத்துக்குமே பெரிய லாஸு. மணிரத்னம் அந்த படம் வந்து பெரிய லெவல்ல ஓடலை, டிசாஸ்டர்.
கண்டிப்பா.
எல்லாருமே வந்து அந்த படத்தை வந்து பெரிய லெவலில் ட்ரால் பண்ணாங்க, வச்சு செஞ்சுட்டாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது அடுத்து ஒரு படம் பண்ணணும்னு ஒரு காதல் கதை ஒன்று எழுதி வச்சிருக்கிறார் மணிரத்னம், இம்மீடியட்டா பண்றதுக்கு, அவருடைய த தயாரிப்புலேயே பண்றதுக்கு.
ஓ, மணிரத்னம். ஆ.
அந்த படத்துல யாரை ஹீரோவா போடலாம் அப்படின்னு நம்ம விக்ரம் பையன் இருக்கார்ல, துருவ் விக்ரம், ஆமா, அவரை வந்து ஹீரோவா செலக்ட் பண்ணி அவரை வந்து கமிட் பண்ணி அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து, நம்ம ருக்மணி வசந்த் இருக்காங்க இல்லையா, காந்தாரா இதுல எல்லாம் நடிச்சாங்கல்ல, அந்த மெதராசி, ஆமா நடிச்சாங்க இல்லையா, அந்த ஹீரோயின் வந்து செலக்ட் பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் வச்சு போட்டோ ஷூட்லாம் எடுத்துட்டாரு.
துருவ் விக்ரம். ஆமா, மദ്രാசி, சாரி,
ரெண்டு பேரையும் வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்றது, சின்னதாக ஷூட் பண்ணி ப்ரமோலாம் கூட ரெடி ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு மணிரத்னம் தக் லைஃப் கொடுத்ததுக்கு அப்புறம் விக்ரம் பையன் துருவ் விக்ரம் என்ன பண்ணிட்டாருன்னா மணிரத்னம் படத்துல இருந்து வெளியில வந்துட்டார்.
அவர் கூட நான் நடிக்க மாட்டேன்.
மணிரத்னம் எவ்வளவு பெரிய இயக்குனர், அவர் படத்துல நடிச்சா நம்ம மார்க்கெட் போயிடும், நம்ம வந்து இப்ப பைசன் வந்து இப்பதான் பெரிய வெற்றி படம் ஆயிருக்கு.
ஆ.
ஸோ இப்படி இருக்கும்போது அடுத்தடுத்து நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து நடிச்சாதான் நம்ம கேரியர் நல்லா இருக்கும். இப்ப போய் மணிரத்னத்துல படத்தை நடிச்சோம்னா நமக்கு சிக்கல்னு சொல்லிட்டு துருவ் விக்ரமே வெளியே வந்துட்டார். அதாவது மணிரத்னம் எவ்வளோ பெரிய டைரக்டர், துருவ் விக்ரம் நேத்திக்கு வந்து ஒரு சின்ன ஹீரோ, மூணு படம் தான் நடிச்சிருக்காரு. அவரே மணிரத்னம் டைரக்ஷன்ல நடிக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு அதுல இருந்து வெளியிட்டு வெளியில வந்துட்டாரு. அந்த ப்ராஜெக்ட்ல இப்ப வந்து வேற ஒரு புதுமுகம் வந்து மணிரத்னம் தேடிட்டு இருக்காரு. இதுதான் வந்து நிலவரம். ஸோ இது வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா பாரபட்சம்லாம் பார்க்க மாட்டாங்க, முகதாட்சினையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நீங்க இன்னைக்கு வெற்றி அடைஞ்சீங்கன்னா உங்க பின்னாடி வருவாங்க, உங்க வெற்றி பின்னாடி முதுகுல சவாரி பண்ணி நம்மளும் ஜெயிக்கலான்னு பார்ப்பாங்க. நடிகர்களுடைய சைக்காலஜி அதுதான். ஸோ இன்னைக்கு நீங்க தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னும் போது யாருமே உங்களை பக்கத்துல நெருங்க மாட்டாங்க. ஸோ அந்த ப்ராஜெக்ட் வந்து லோகேஷ் வந்து கை நழுவி போனதுக்கு இதுதான் காரணம்.
ஓகே சார், இப்போ ஓவராலா பார்க்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் அவர் மல்டி யூனிவர்ஸ்னு ஒரு கதை வச்சிருக்காரு. அதுல எல்லாரும் பெரிய அளவுல பேசிட்டு இருந்து கைதி டூன்ற ப்ராஜெக்ட். இப்போ அடுத்து அவர் அதை தான் பண்ண போறாருன்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
உண்மையும் அதுதான். அதாவது வந்து இந்த கமல் ரஜினி படம் நடிக்க போ டைரக்ட் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு கைதி டூவை இப்போ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வேணும்ட்டே போய் கைதி டூ தயாரிப்பு நிறுவனத்திட்ட எனக்கு எழுபத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்தாதான் நான் டைரக்ட் பண்ணுவேன்னு சொன்னார்.
அப்பா,
எழுபத்தஞ்சு கோடி ரூபா ஒரு கார்த்தி படத்துக்கு. கார்த்தி நல்ல நடிகர் தான், ஆனா அவருக்குன்னு ஒரு பிசினஸ் இருக்குல்ல, அந்த பிசினஸ்க்குள்ள தானே வந்து இந்த டைரக்டர் சம்பளம் கொடுக்க முடியும், அந்த பிசினஸ் தானே படம் பண்ண முடியும்.
பிசினஸ் இருக்குல்ல சார், இது படம் பண்ண முடியும்.
பிசினஸை தாண்டி நீங்க வந்து ஒரு பட்ஜெட் செலவழிச்சீங்கன்னா அது எப்படி வியாபாரம் ஆகும்? ஒரு கார்த்தி, அதாவது ஒரு ரஜினி படத்துக்கு கூலியில ஐம்பது லட்சம் ஐம்பது கோடி வாங்கியிருக்காரு.
ஆரம்பமே அது லாஸ்ன்னு ஆயிடுதுல.
கூலி ரஜினி படம், அது பெரிய ஸ்டார் காஸ்ட் படம், அதுக்கு ஓகே. நீங்க வந்து ஒரு கார்த்தி படத்துல போய் எழுபத்தஞ்சு கோடி கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா இது எந்த விதத்தில் சரியா இருக்கும்? இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த கைதி டூ எடுத்தவங்க தான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாநகரம் படமே தயாரிச்சிருக்காங்க, ரெண்டாவது கைதி படமும் அவங்க தான் தயாரிச்சாங்க. ஸோ உங்களை வாழ்க்கையில சினிமால வந்து ஒரு வெளிச்சத்தை கொடுத்த, ஒரு வாழ்க்கையை கொடுத்த ஒரு தயாரிப்பு நிறுவனமே அவங்க தான்.
கரெக்ட், உயர்த்தி விட்டவங்க.
யாரு?
Correct.
அவங்க கைதி கைதி படம் எடுத்தவங்க தான், S R பிரபு தான்.
S R Prabhu sir
அப்படி இருக்கும்போது அந்த நிறுவனத்துக்கே நீங்க போய் எனக்கு எழுபத்தஞ்சு லட்சம் கொடுத்தா, எழுபத்தஞ்சு கோடி ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நிறுவனத்துக்கே போய் நீங்க எழுபத்தஞ்சு கோடி கொடுத்தா தான் டைரக்ட் பண்ணுவேன் டிமாண்ட் பண்ணால் அது எந்த விதத்தில் சரி?
டிமாண்ட் பண்றது
இது வந்து இன்னைக்கு இயக்குநர்கள்லாம் பண்றாங்க. ஸோ இந்த இந்த பக்கம் எதனால் இப்படி சொன்னார் அப்படின்னா, கைதி கைதியை பண்ணாம நம்ம rajini kamal சேர்ந்து நடிக்கிற படங்கிறது பெரிய ப்ராஜெக்ட்.
கண்டிப்பா.
அதுவும் இல்லாம rajini kamal வந்து நாற்பத்தி ஆறு வருஷம் சே கழிச்சு சேர்ந்து நடிக்கிற ப்ராஜெக்டை லோகேஷ் டைரக்ட் பண்றாருன்னா அது அவருக்கு ஒரு பெரிய பேரா இருக்கும், கேரியர்லேயே ஒரு பெரிய முக்கியமான படமா இருக்கும். ஸோ அதனால வந்து அந்த படத்துல வந்து நூறு கோடி சம்பளம் வேற கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால இங்க இப்படி கேட்டு இதை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி அங்க போலான்னு பார்த்தாரு. இப்போ அங்கிருந்து இந்த லோகேஷை கலட்டி விட்டுட்டாங்க. இதான் உண்மை. லோகேஷ் வேணான்னு ரஜினி மறுத்துட்டாரு, கலட்டி விட்டாங்க. இப்போ வேற வழியே இல்லை, அடுத்து வேற படமே இல்லை அப்படின்னும் போது கைதி டூ பண்றதுக்கு மறுபடியும் போயிட்டாரு. நீங்க கொடுக்குற சம்பளத்தை கொடுங்கன்னு கேட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமீர் கான் அவர் வந்து கேமியோல நடிக்கும் போது இவர் டைரக்ஷன்லாம் பார்த்துட்டு நான் வந்து ஒரு படம் வந்து லோகேஷோட பண்ண போறேன்னு சொல்லியிருந்தாரு.
ஓகே.
அது இல்லாம போச்சு.
ஓ
இரும்பு திரைன்னு ஒரு படம் பண்ண போறது, அது இல்லாம போச்சு. அஜித் வந்து ஒரு படம் வந்து லோகேஷோட பண்றதா இருந்துச்சு, அது இல்லாம போச்சு. காரணம் என்னன்னா லோகேஷோட தோல்வி,
ஓகே. இந்த கூலியோடைய தோல்வி தான் இது எல்லாத்துக்குமே மிகவும் முக்கியமான.
கூலியோட தோல்வி தான் இது எல்லாமே காரணம்.
சார், இப்போ ரஜினி சார் வந்து அடுத்த ஜெயிலர் டூ பண்றாரு. அதுக்கடுத்து ஏதோ தெலுங்கு டைரக்டர் கூட படம் பண்ண போறாங்கன்னு ஒரு டாக்ஸ் இருக்கு. இல்ல அடுத்து பண்ண போற படமே ரஜினி சாருடைய கடைசி படம் அப்படின்றத சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, இல்ல மாரி செல்வராஜ் கூட ரஜினி சார் ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்றத சொல்றாங்க. இப்படி லிஸ்ட் ஒரு பக்கம் அடிக்கிட்டே போறாங்க, இன்னொரு பக்கம் அவருடைய கடைசி படம் அடுத்த படம் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து சார்?
ரஜினி வந்து மாரி செல்வராஜோட படம் பண்ணணும்னு ஆசைப்படுறாருங்கிறது உண்மைதான். ஆனால் மாரி செல்வராஜ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஜாதி ரீதியான படங்களை எடுத்துட்டு வராரு. அவர் மேல நிறைய விமர்சனங்கள் இருக்கு, இந்த மாதிரியான படங்களே தொடர்ந்து எடுக்கிறாரு. அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா முதல் படம் பரியேறும் பெருமாள்ல இருந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணன்ல இருந்து, அப்புறம் மாமன்னன்ல இருந்து, வாழையில இருந்து, இப்போ வந்திருக்க பைசன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதிய ரீதியான படங்களை தான் வந்து மாரி செல்வராஜ் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்காரு. மாரி செல்வராஜ் நல்ல இயக்குனர் தான், நல்ல படைப்பாளி தான், டெக்னிக்கலாகவும் படங்கள்லாம் நல்லா தான் பண்றாரு.
கண்டிப்பா
ஆனா இந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது நிறைய விமர்சனங்கள் வருது. இப்போ பைசனே பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு, மாரி செல்வராஜை கைது பண்ணணும் அது இது நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துச்சு.
கண்டிப்பா.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்படி ஜாதி ரீதியா படம் எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனரோட ரஜினி சேர்ந்து இன்னைக்கு பணியாற்றுவார் அப்படின்னா பணியாற்ற மாட்டார். காரணம் என்னன்னா ஜ ரஜினி வந்து இன்னைக்கு எப்படின்னா எந்த ஜாதி முத்திரையோ இல்லை வந்து எந்த மத முத்திரையோ எதுவுமே இல்லாம அவர் வந்து எப்படி சொல்றது ஒரு இடத்துக்கு பெரிய இடத்துக்கு போயிட்டார். அதெல்லாம் அவர் தவிர்த்துட்டு வந்துட்டாரு. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலை இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா இருக்கிற ரஜினி மாரி செல்வராஜ் டைரக்ஷன் நடிச்சு அது ஏதாவது ரொம்ப விமர்சனமாச்சுன்னா அவருக்கும் சேர்ந்து சிக்கலாகும், அவரையும் வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது நிச்சயமா மாரி செல்வராஜ் டைரக்ஷன்ல நடிக்க மாட்டாருங்கிறது உறுதி. நான் கேள்விப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, இமீடியட்டா ஒரு படம் வந்து ரஜினி நடிக்க போறாரு, பிப்ரவரியில இருந்து ஷூட்டிங் போக போறாங்க. அந்த படத்தினுடைய இயக்குனர் யார் அப்படின்னா சுந்தர்சி.
ஓ, அருணாச்சலம் பண்ணாங்க.
பல வருடங்களுக்கு முன்னாடி அருணாச்சலம்னு ஒரு படம், அருணாச்சலம் அந்த அந்த படம் சுந்தர்சியோட ரஜினி சேர்ந்து பணியாற்றாரு. அது ஒரு பெரிய வெற்றி படம்னு சொல்ல முடியாட்டா கூட அது ஒரு வெற்றி படம் தான், சுமாரான படம் தான், ஆனால் வெற்றி படம் தான். ஆனா இப்ப மறுபடியும் பாத்தீங்கன்னா பல வருடங்கள் கழிச்சு ரஜினி வந்து சுந்தர்சியோட சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாரு.
அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் யாருன்னு கேட்டால் நீங்க ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க. அது கமலஹாசன்.
ஓ,
கமலஹாசனுக்கு வந்து மறுபடியும் பண்ணி கொடுக்குறாரு. மறுபடியும் கமலஹாசன் இந்த படமும் பண்றாரு, ரஜினி கமல் சேர்ந்து நடிக்கிற அடுத்த படமும் பண்றாரு. ரெண்டு படங்கள் பேக் டு பேக் வந்து கமலஹாசன் தயாரிப்புல ரஜினி நடிக்கிறாரு. அது காரணம் என்ன அப்படின்னா, நான் சொன்னேன்ல, தக் லைஃப்ல வந்து நூத்தி ஐம்பது கோடி ரூபா லாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்ல.
லாஸ் ஆயிடுச்சு. ஆமாங்க சார்.
ஸோ கமலஹாசன் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடியில இருக்காரு. அதனால rajini kamal நீண்ட கால நண்பர்களா இருந்துட்டு இருக்காங்க. அவருடைய நண்பர் வந்து இப்படி கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபா லாஸ்ட்ல இருக்காருன்னும் போது அது ஏதோ வேற ஏதோ சின்ன படங்கள்லாம் எடுத்து இந்த மாதிரி பெரிய லாஸை ஈடுகட்ட முடியாது. அதனால பேக் டு பேக் ரெண்டு படங்கள் வந்து கமல் பேனர்ல வந்து ரஜினி நடிக்க ஒத்துருக்காரு.
பெரிய படம்.
கமலுக்கு ஹெல்ப் பண்றதுக்காண்டி இதை பண்ணியிருக்கிறார் ரஜினி. ஸோ இந்த இந்த அடுத்த படமா வந்து இந்த படம் தான் பண்ண போறாரு. இந்த கமல் ப்ரொடக்ஷன்ல சுந்தர் சி டைரக்ஷன். கமல் வந்து ஃப்ரீயா இருக்க முடியாதுல்ல, அவரும் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்.
கண்டிப்பா.
அவர் பார்த்தீங்கன்னா நம்ம அன்பறிவு ப்ராஜெக்ட் ஒன்று பிளான் பண்ணியிருந்தாங்கல்ல, ஒரு ஆக்ஷன் படம், அந்த வேலையை தொடங்க சொல்லிட்டாரு.
ஆமா சார். ஆமா சார்.
அதுல வந்து கமல் நடிக்க போறாரு. ஸோ ரெண்டு பேருமே வந்து இந்த படம் ரஜினி முடிக்க போறாரு, சுந்தர் சி படம், கமல் அன்பறிவு படம் முடிக்க போறாரு.
ஓகே
ரெண்டும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அந்த ரஜினி கமல் சேர்ந்து நடிக்கிற படம் வந்து ஜனவரியில தான் ஆரம்பிக்க போறாங்க.
ஓகே.
கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் கூட அந்த ப்ராஜெக்ட் கிடையாது. அதுக்கப்புறம் அடுத்தும் அடுத்த வருஷம் தான் அந்த ப்ராஜெக்டே தொடங்க போறாங்க.
அதுக்கும் அடுத்த வருஷம் தான்
அதுதான் ரஜினியோட கடைசி படம் நான் சொன்னேன்ல, அதுதான் கடைசி படமாகவும் இருக்க போகுது.
சார். அட்லிக்கும் நம்மளோட அனிருத்துக்கும் ஏதோ பிரச்சனைன்றதை சொல்றாங்க. அதன் காரணமா தான் சாய் அபயங்கரை ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும்னு அட்லி பிளான் பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி பேசுறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, பொதுவாக பார்த்தீங்கன்னா அட்லி வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் டைரக்டராக மாறிட்டார். அவர் வந்து தமிழ் படங்கள் பண்ணிட்டு இருந்தார், விஜய் வச்சு தெரி பல படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு.
கண்டிப்பா சார். மெர்சல்,
எல்லாமே வந்து சூப்பர் ஹிட் ஆச்சு, எல்லாமே மிகப்பெரிய கலெக்ஷனை கொடுத்துச்சு. ஒரு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாலிவுட் போனார், ஷாருக் கானை வச்சு ஜவான் பண்ணாரு.
ஜவான் பண்ணார்.
ஜவானும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடியை கலெக்ட் பண்ணிச்சு. ஆயிரம் கோடி பாலிவுட்ல கலெக்ட் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது, ஏன்னா அந்த மார்க்கெட் பெருசு. ஆனாலும் அது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக வந்துச்சு. ஷாருக் கானோட சொந்த படம் பெரிய லாபத்தை வந்து ஷாருக் கான் கொடுத்துச்சு.
கண்டிப்பா.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அல்லு அர்ஜுன் இருக்கார் இல்லையா, அவரு அவரை ஹீரோவை வச்சு சன் பிக்சர்ஸ்க்கு வந்து அட்லி அடுத்த படத்தை பண்ண போறாரு. அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதனுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனே தொள்ளாயிரம் கோடின்னு சொல்றாங்க.
அப்பா
தொள்ளாயிரம் கோடிக்கு அந்த அந்த படத்தை பண்ண போறாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து மாசான ரிச்சான படமா இருக்க போகுது. அவ்வளவு தூரம் பணம் இன்வெஸ்ட் பண்றதுக்கு சன் பிக்சர்ஸ் ஏன் ரெடியா இருக்காங்க அப்படின்னா, அல்லு அர்ஜுன் இதுக்கு முன்னாடி புஷ்பா கொடுத்தாரு, புஷ்பா டூ கொடுத்தாரு.
டூ
புஷ்பாவை நூ ஆயிரம் கோடி தலை தாண்டி கலெக்ட் பண்ணிச்சு. புஷ்பா டூ ரெண்டாயிரம் கோடியை நெருங்கி கலெக்ட் பண்ணிச்சு.
ஓகே
ஸோ ஒரு பெரிய மார்க்கெட் வந்து அல்லு அர்ஜுனுக்கு வந்து கிரியேட் ஆயிடுச்சு.
இருக்கு,
அதாவது வந்து ஆந்திரால மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில், அது கேரளால, கர்நாடகால, பாலிவுட்ல, உலகளவுல வந்து அல்லு அர்ஜுனுக்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட் கிரியேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய கலெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாரா வந்து அல்லு அர்ஜுன் வந்துட்டாரு. அதனால தைரியமா வந்து தொள்ளாயிரம் கோடி போட்டு படம் எடுக்கலாம் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் அந்த படத்தினுடைய டைரக்டர் அட்லி இருக்கார்ல, அவர் ஒரு படத்தை எப்படி வெற்றி அடைய வைக்கணும், அந்த சூட்சமை வந்து அது ரொம்ப எப்படி சொல்லுது, கை நுனியில வச்சிருக்காரு.
தெரியும்.
அந்த மாதிரி அவரை அடிச்சு தூக்கிட்டு போயிடுறாரு அந்த ப்ராஜெக்டை. ஸோ அந்த ப்ராஜெக்ட் அவர் பண்றாரு. அந்த ப்ராஜெக்ட்ல வந்து வழக்கமா வந்து நம்ம அனிருத்தோட சேர்ந்து பண்ற அட்லி இந்த படத்துல வந்து சாய் அபயங்கரை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு சாய் அபயங்கர் ஏன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு? இப்போதான் வந்து ஒன்று ரெண்டு படங்கள் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா சார்.
நம்ம வந்து டூடு தான் வந்து சாய் அபயங்கரோட ஃபர்ஸ்ட் படமா தமிழ்ல ரிலீஸ் ஆயிருக்கு.
டூட் பண்ணி
ஸோ ஒரு புது மியூசிக் டைரக்டரை நம்பி ஏன் இந்த ப்ராஜெக்டை கொடுத்துருக்காரு அப்படின்னா, இதுல ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு. அதாவது வந்து அட்லியோடைய படம் இருக்கு இல்லையா, அந்த ஜவான் படம், ஜவான் படத்தோட ரீ ரெக்கார்டிங் எல்லாம் வந்து அனிருத் வந்து குறிப்பிட்ட நேரத்துல முடிச்சு கொடுக்கல.
ஜவான். ஓ
பல நேரங்கள்ல வந்து முடிச்சு கொடுக்காம வந்து அட்லியை வந்து அவரோட ஸ்டுடியோல வெயிட் பண்ண வச்சாரு.
ஓ
அட்லி போவாரு, அனிருத்தை பார்ப்பாரு, பண்ணி கொடுத்துருங்க அனிருத், முடிச்சிருங்க அப்படின்னு சொன்னா வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அட்லியை வந்து ரொம்ப நேரம் பல நேரங்கள்ல காக்க வச்சார் ஒரு ஸ்டுடியோலங்கிறதுனால அட்லிக்கு ஒரு மன வருத்தம், நம்ம வந்து இந்த பையனுக்கு பெருசா சப்போர்ட் பண்றோம், இவருடைய மியூசிக் வந்து பெருசா யூஸ் பண்ணி இப்போ படங்கள் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வந்து இன்னைக்கு வந்து பெரிய எப்படி சொல்றது பெரிய இன்டர்நேஷனல் டைரக்டர்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய படங்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படி இருக்கும்போது நம்மளையே மதிக்காம வந்து வெயிட் பண்ண வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கோபம், ஒரு ஈகோ கிளாஸ் வந்து ரெண்டு பேருக்கு வந்துருச்சு.
கண்டிப்பா.
அதனாலதான் இந்த அல்லு அர்ஜுன் வச்சு எடுக்கிற அந்த படத்துல சாய் அபயங்கரை புக் பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அட்லி வந்து பல பேருக்கு வந்து ஃபோன் பண்ணி சாய் அபயங்கர் யூஸ் பண்ணுங்க, சாய் அபயங்கர் நல்லா படம் பண்றாரு, சூப்பரா பண்றாரு, மியூசிக் பண்றாரு அப்படின்னு பல பேர் சிவாஸ் சிபாரிசு பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா சிம்புக்கு சிபாரிசு பண்ணார். சிம்புவோட நாற்பத்தி ஒன்பது ஒன்று பூஜை போட்டாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கு சார்.
கயாடு லோகர் வந்து ஹீரோயினா நடிக்கிறது, அதாவது ஆகாஷ் பாஸ்கர் தயாரிப்புல அந்த அந்த படத்துல கூட சாய் அபயங்கர் தான் மியூசிக் டைரக்டரா இருந்தார்.
அஸ்வத். ம்
அந்த படம் டிராப் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு படம் பார்த்தீங்களா, ஆர்ஜே பாலாஜி பண்ணார்ல, அவர்கிட்டயுமே அட்லி தான் சொல்லியிருக்காரு சாய் அபயங்கர் நல்லா பண்றாரு, அவரை யூஸ் பண்ணுங்கன்னு.
ஆமாம் சார்.
ஸோ பல படங்களுக்கு பழைய பல பெரிய படங்களுக்கு அட் அட்லியே வந்து சிபாரிசு பண்ணி சாய் அபயங்கரை போட சொல்றாரு. இதெல்லாம் ஒரு லாபி, அதாவது வந்து அவருக்கு ஏற்பட்ட மனக்கசப்பு, ஈகோ கிளாஷ்னால இப்ப வந்து அனிருத்தை விட்டுட்டு சாய் அபயங்கருக்கு பல பேர்ட்ட சிவார் பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் காரணம்.
ரொம்ப நன்றி சார். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பேசணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.